இன்றைக்கி டே நைன்டீன் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியில் ரசம் சாதம் புடலங்காய் கூட்டு தான் பண்ண போகிறோம். இதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. ஆறு பல்லு பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு பெரிய தக்காளி இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை மூடி போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ரொம்ப இதாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க இந்த மாதிரி. அதுக்கப்புறம் லெமன் சைஸில் ஒரு புளி எடுத்து கரைச்சி அந்த தண்ணி இதோட அப்படியே ஆட் பண்ணி ஜாரில் ஒரு டைம் சும்மா ஓட்டினா போதும். அதுக்கப்புறம் ஒரு பேன் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக கடலைன்னா ஒரு ஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் வெந்தயம், ஒரு வரமிளகா போட்டுட்டு நம்ம அரைச்ச விழுது இதோட சேர்த்துட்டு அதே ஈக்குவல் அளவுக்கு தண்ணி எடுத்து அதையும் ஊற்றி நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சமாக உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் கொத்தமல்லி தழை மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் கருவேப்பிலை வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பெருங்காயத்தூள் போட்டுக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு டூ மினிட்ஸ் அப்படியே லோ ஃப்ளேம்லேயே வெயிட் பண்ணிங்கன்னா நமக்கு இந்த மாதிரி ரசம் கொதி வர ஸ்டார்ட் ஆகும். நான் கிட்டக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் நீங்கள் அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்ட வேண்டியதான். நமக்கு வந்து சுட சுட ரசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இப்போ அகெயின் ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் இந்த மாதிரி வடித்த சாதத்தை கொட்டிக்கோங்க. நல்லா குழச்சி விட்டுருங்க ஃபஸ்ட்டு சாதத்தை. ஏன்னா ரசம் சாதம்னா கொஞ்சம் குழஞ்சபடி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ குழஞ்சதுக்கப்புறம் நம்ம பண்ண ரசத்தை கொஞ்சமாக ஊற்றி இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கட்டிகள் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ நம்ம சாதத்துக்கு உப்பு போடலை நான், அதனால் அதை ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணிட்டா நமக்கு சுட சுட லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிக்கு ரசம் சாதம் ரெடி. இப்போ நம்ம சைட் டிஷ் பண்ணலாம். அதுக்கு ஒரு பேன் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக கடலைன்னா ஒரு ஸ்பூன் கடுகு, உளுந்தம் பருப்பு போட்டுக்கோங்க. ஒரு கை பெரிய வெங்காயம் பொடுசாக நறுக்குனது. வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் தக்காளி ஒன்று பொடுசாக நறுக்குனது இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. தக்காளி வதங்கினதுக்கப்புறம் கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் மிளகாய் தூள் போட்டுக்கோங்க. இப்போ நான் வேக வச்ச புடலங்காய் எடுத்திருக்கேன். இது கூட பாசிப்பருப்பும் கடலை பருப்பும் போட்டிருக்கேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள், இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு ரெண்டு விசில் விட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா அந்த மாதிரி கொதி வர ஸ்டார்ட் ஆகும். கொதி வந்ததுக்கப்புறம் இங்கே வந்து தேங்காய், சீரகம், பச்சை மிளகா போட்டு அரைச்ச விழுது எடுத்திருக்கேன். அதை இதோட சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ மிக்ஸ் ஆனோடனே உங்களுக்கு எந்த அளவுக்கு டெக்ஸ்சர் வேணுமோ அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. எனக்கு இன்னும் கொஞ்சம் டிஃபன் பாக்ஸுக்கு நல்லா சுண்டணும். ஸோ ஃபைனலாக கொஞ்சம் சுண்டதுக்கப்புறம் பெருங்காயத்தூள் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிட்டு இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வச்சு நான் எடுத்துக்கிறேன். ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து புடலங்காய் கூட்டும் ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி லஞ்ச் பாக்ஸ் சீரிஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துன்னு சொல்லுங்கள்.